13 வயதில் படிப்பு போச்சு. வீட்டில் ஏழ்மை. தொடர்ந்து பல நாட்களாக பசி. வேலை தேடி தேடி அலுத்து போச்சு. ஒரு நாள் பசியால மயக்கம் அடைஞ்சு ஒரு நாடக கொட்டாய் வாசல்ல சொருகும் கண்களோட உட்கார்ந்துட்டு இருந்தான் ஒரு சிறுவன். அந்த நேரம் ஒரு பணக்காரர் குதிரையில நாடகம் பார்க்க வராரு. இவனை பார்த்து, டேய் தம்பி, இங்க கட்டிட்டு போற குதிரைகள் எல்லாம் காணாம போது, நீ இத பாத்துக்கோ, நான் வரும்போது அதுக்காக காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹா, இப்படி ஒரு வேலையா அப்படின்னு பையன் ஆர்வமோட தலையாட்டுறான். தெம்போட எழுந்தான். நாடகம் முடிஞ்சு பணக்காரர் வெளியில வந்தாரு. வெளியில நிக்கிறது தன்னோட குதிரை தானா அப்படின்ற சந்தேகமே அவருக்கு வந்துடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு குதிரையை சுத்தப்படுத்தி சேணத்தை பளபளப்பா தொடச்சி வச்சிருந்தான் அந்த பையன். கொஞ்சம் அதிகமான பணத்தையும் அவன்கிட்ட கொடுத்தாரு பணக்காரர். சில்லறை காசு கிடைக்கும்னு நினைச்சவன் கையில நிறைய பணம். ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சான். மறுநாள் நாடகம் பார்க்க வந்த எல்லாரும் குதிரையை அவன்கிட்ட ஒப்படைக்க அவனும் அவற்றையெல்லாம் பாதுகாத்து சுத்தப்படுத்தி கொடுத்தான். வருமானம் பெருகவே குதிரை லாயமே அமைச்சு உதவிக்கு வேலையாட்கள் அமைத்து முதலாளியாகவும் ஆகிட்டான். அதோட விட்டானா, நாடகங்களையும் கவனிச்சான். மிகப்பெரிய இலக்கிய மேதை ஆகிவிட்டான். அந்த சிறுவன் தான் உலக புகழ் பெற்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர். மனிதர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நல்ல நேரம் வரும். வருகிற சந்தர்ப்பத்தை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டால் குதிரைக்காரனும் குபேரனாகி விடுவான். அது மட்டும் இல்லாம எந்த தொழிலையும் நேர்மையாக செய்து தனக்கு பிடித்த துறையில் உண்மையாக உழைத்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஷேக்ஸ்பியரின் வாழ்க்கையே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.